அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் அவர்களது வீட்டில் அவர்கள் படுத்திருக்கக்கூடிய அந்த விரிப்பின் மீது ஒரு பேரித்தம்பழம் ஒன்றை பார்த்தார்கள். பார்த்துட்டு அதை கையில் எடுத்தாங்க. எடுத்துட்டு சொன்னாங்க, லவ்லா அன் தகூன மின் சதக்கத்தின் லாக்கல் துஹா. இது எந்த வகையான பேரித்தம்பழம்னு எனக்கு தெரியல. உண்மையில் நம்ம வீட்டில் உள்ள பேரித்தம்பழமா அல்லது சதக்காவினுடைய பேரித்தம்பழமான்னு எனக்கு தெரியல. இது மட்டும் சதக்காவினுடைய பேரித்தம்பழமாக இல்லாத பட்சத்தில் நான் இதை சாப்பிட்டிருப்பேன். ஆனால் இப்போ சாப்பிடலை, அதில் எனக்கு சந்தேகம் வந்துடுச்சு, நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அதை வச்சுட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தார்களுக்கும் சதக்காவினுடைய பொருட்கள் அது ஹலால் அல்ல. யாராவது சதக்காவாக கொடுக்குறாங்க, ஜக்காத்தாக கொடுக்குறாங்க அப்படின்னா அதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சாப்பிடக்கூடாது, அவங்களுடைய குடும்பத்தார்களும் சாப்பிடக்கூடாது. ஏன்னா சதக்கா அப்படிங்கிறது அந்த பொருளில் இருக்கக்கூடிய அழுக்குகள், அந்த அழுக்குகள் நீங்கப்பட்டாதான் மற்ற பொருட்கள் தூய்மையாக இருக்கும். ஜக்காத்தும் அதே மாதிரி தான். நாம் கொடுக்கக்கூடிய அந்த 2.5% அப்படிங்கிறது நம்ம பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய அது அழுக்குகள், கசடுகள். அதை கொடுக்காம வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் மொத்தமும் போயிடும், மொத்தமும் அழுக்காயிரும். அதனால் கரெக்டாக வருஷத்தில் ஒரு தடவை அதை கணக்கு பார்த்து கொடுத்துருங்கன்னு இஸ்லாம் சொல்லுது. அது வெளியே போயிருச்சா மற்ற எல்லா பொருட்களும் தூய்மையாயிரும். அப்போ அழுக்காக இருப்பதினால் அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அது ஆகுமானதல்ல என்று அல்லாஹ் சொல்லிட்டான். உங்கள் குடும்பம் நீங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டான். இப்போ படுத்திருக்கக்கூடிய பாயில் வந்து ஒரு பேரித்தம்பழம் கிடக்கு அவங்க வீட்டில். அதை எடுத்து பார்த்துட்டு இது சதக்காவினுடைய பேரித்தம்பழமாக இருக்குமோ அப்படின்னு டவுட்டு வந்த உடனே அதை சாப்பிடாம விட்டுறாங்க. பள்ளிவாசலில் வந்து சதக்காவினுடைய பேரித்தம்பழங்கள்லாம் வந்து கொடுப்பாங்க. அதை வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பங்கீடு செய்வாங்க. ஏழைகளுக்கு, இல்லாதவர்களுக்கு, தகுதி உள்ளவர்களுக்கு அதை பங்கு வச்சு கொடுப்பாங்க. அப்படி பள்ளிவாசலில் தான் அது நடக்கும். வீட்டில் வந்து சதக்காவினுடைய பொருள் இருக்க வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் பள்ளிவாசலில் அவங்க பங்கு வைக்கக்கூடிய நேரத்தில் தெரியாமல் ஏதாவது ஒரு பேரித்தம்பழம் அவங்களுடைய சட்டை பாக்கெட்டில் விழுந்திருக்கலாம். வீட்டுக்கு வரும் பொழுது அந்த சட்டை பாக்கெட்டிலிருந்து அந்த பேரித்தம்பழம் கீழே விழுந்திருக்கலாம். அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கிற காரணத்தினால நான் சாப்பிட மாட்டேன்ட்டான். எதை காட்டுது அப்படின்னு சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இருந்த அந்த பேணுதலான வாழ்க்கையை நமக்கு காட்டுகிறது. பேணுதல் அப்படின்னு சொன்னால் தடுக்கப்பட்டதை விடுவதற்கு பெயர் மட்டுமல்ல. இது ஹராமு, இதை தொடக்கூடாது அப்படின்னு தெளிவாக தெரிந்ததை சாப்பிடாமல் இருக்கிறதுக்கு பேர் பேணுதல் அல்ல.
எது சந்தேகத்திற்குரியதோ அது சாப்பிடலாமா வேண்டாமா, இது ஹலாலா ஹராமா என்று தெரியாத வகையில் சந்தேகத்திற்குரியதாக இருக்கக்கூடிய அந்த பொருளை கூட தொடாமல் விடுறதுக்கு பேர் தான் பேணுதல். இது ஹலாலா இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, இது ஹராமா இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான இரண்டுக்கும் சாத்தியம் இருக்கக்கூடிய அந்த பொருளை கூட தொடாமல் ஒதுக்கி விடுவதற்கு பெயர் தான் பேணுதல். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அந்த பேணுதலை பார்க்க முடியும். அந்த பேணுதல் அப்படிங்கிறது ரொம்ப உச்சகட்டமான ஒரு குணம், அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு குணம், மனிதர்களிடத்தில் இருக்கக்கூடிய குணங்களை ஆக உயர்ந்தது என்று சொல்லப்படுது பேணுதல். ஒரு வணக்கசாலியை விட விடாமல் தொழக்கூடிய, அதிகமாக அல்லாஹ்வை தொழுது வணங்கக்கூடிய ஒரு வணக்கசாலியை காட்டிலும் ஹலால் ஹராம் விஷயத்தில் யார் பேணுதலாக இருக்கிறாரோ அவர் தான் உயர்ந்தவர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஒருத்தரை பற்றி சொல்லப்பட்டுச்சு, அவர் நிறைய தொழுவார், நிறைய வணங்குவார், தஹஜ்ஜத்லாம் சொல்லுவார், நிறைய நன்மைகளை செய்வார் அப்படின்னு ஒருத்தரை பற்றி சொல்லப்பட்டுச்சு. அதே நேரத்தில் இன்னொருத்தரை பற்றியும் சில பேர் பேசிக்கிட்டாங்க. அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னா ரொம்ப பேணுதலானவர், ஹலால் ஹராம் ரொம்ப பேணி நடக்கக்கூடியவர், சந்தேகத்திற்குரியாதை வந்து தொடவே மாட்டார், எது அல்லாஹ் தடுத்திருக்கானோ அதன் பக்கம் போகவே மாட்டார், ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து இறையச்சத்தோடு செய்யக்கூடியவர், நடக்கக்கூடியவர் அப்படின்னு இன்னொருத்தரை பற்றியும் சொல்லப்பட்டுச்சு. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களாம், லா தஅதில் பிர்ரிஅதி, இவரை வந்து அவரோட நீங்கள் ஒப்பிடாதீங்க அப்படின்னாங்க. இவரும் அவரும் சமம் அல்ல. அவர் இரவு முழுக்க நின்று வணங்கக்கூடியவராக இருந்தாலும், நிறைய நோன்பு வைக்கக்கூடியவராக இருந்தாலும் இவருக்கு பக்கத்தில் அவரால் வர முடியாது. ஏன்னா இவர் வந்து பேணுதலான வாழ்க்கை வாழக்கூடியவர். ஈஸியாக தொழுதரலாம், ஈஸியாக நோன்பு வச்சிடலாம், வணங்குறது பெரிய கஷ்டம் இல்லை. ஆனால் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து இதை சாப்பிடலாமா, இதை சாப்பிடக்கூடாதா, இதை செய்யலாமா, இதை செய்யக்கூடாதா, இது ஹலாலா, இது ஹராமா, இது சரியத்தை இதை பற்றி என்ன சொல்லுது, இதை பயன்படுத்தலாமா வேண்டாமா அப்படின்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிறது இருக்குது பாருங்கள். இது ரொம்ப கஷ்டமான விஷயம். இந்த சம்பாத்தியம் நமக்கு கூடுமா கூடாதா, இந்த வியாபாரம் செய்யலாமா செய்யக்கூடாதா, வியாபாரத்தில் இப்படி நடக்கிறது கூடுமா கூடாதா, இதை பேசலாமா வேண்டாமா, இதெல்லாம் பார்த்து பார்த்து ஒருத்தர் நடக்கிறார் அப்படின்னா இது சாதாரணமான விஷயம் அல்ல. எப்படி ஒருத்தர் நடக்கிறார் அப்படின்னா அவர் வணக்கசாலியை விட மிக உயர்ந்தவர். அதனால் ரெண்டு பேரும் நீங்கள் கம்பேர் பண்ணாதீங்க, இவரும் அவரும் ஒன்றாக முடியாது அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்போ பேணுதலான வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப சிரமமானது. அப்படி ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னா அவர் அல்லாஹுக்கு பிடித்தமானவராக மாறிடுவார். முன்னோர்கள்லாம் எந்த அளவுக்கு பேணுதலாக இருந்தாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம். அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரோட்டில் போயிட்டுருக்கிறாங்க. போயிட்டுருக்கும் பொழுது அந்த இடத்துல ஒருத்தர் வந்து ஆடு மேய்ச்சிட்டு போகிறாரு. ஆடு மேய்க்கக்கூடிய ஒரு கையில் வந்து ஒரு நாதஸ்வரம் மாதிரி ஒரு மியூசிக் பொருள் இருக்குது. அதை வச்சு அவர் ஊதிக்கிட்டே போகிறார்.
ஆடு ஒழுங்காக போகிறதுக்கும் அவருக்கு நேரம் போகிறதுக்கும் அந்த மாதிரி ஊதிக்கிட்டே போகிறார். இது வந்து அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க காதில் விழுந்துருச்சு. விழுந்த உடனே அந்த ஸ்பாட்லேயே வந்து ரெண்டு விரலை வச்சு காதை மூடிட்டாங்க. ரெண்டு விரலை வச்சு காதை மூடிட்டாங்க. ஏன்னா அது வந்து ஹராமான இசை, அது காதில் விழக்கூடாது, அதை கேட்கக்கூடாது அப்படின்ட்டு அவர் ஊதி கொண்டிருக்கக்கூடிய அந்த இடத்த வேகமாக கடந்து போகிறாங்க. மெதுவாக போகக்கூடாது, மெதுவாக போனால் எப்படியாவது காதில் விழுந்துடும் அப்படின்னு வேகமாக நடக்கிறாங்க. அந்த இடத்துல கூட இருக்கிறவர்கிட்ட கேட்டுக்கிட்டே வர்றாங்க, அந்த இடத்த கடந்துட்டோமா அல்லது அவர் ஊதுறதை நிப்பாட்டிட்டாரா அப்படின்னு கேட்டுக்கிட்டே வர்றாங்க. கேட்டு கடைசியில் அந்த இடத்த விட்டு கடந்து போன பிறகு அந்த சவுண்டு காதில் விழாதுன்னு தெரிஞ்ச பிறகு காதில் இருந்து கை எடுக்கிறாங்க, விரல் எடுக்கிறாங்க. இது சாத்தியப்படுமா? இது ரொம்ப எவ்வளோ கஷ்டமான விஷயம். ஒரு ஹரமான விஷயத்தை பார்க்காம இருக்கிறது அதுவும் ரொம்ப கஷ்டம்தான். பேசாமல் இருக்கிறது அதுவும் ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் கேட்காம இருக்கிறது அப்படிங்கிறது அதை விட ரொம்ப கஷ்டம். ஏன்னா அல்லாஹ் காதை திறந்த மணிக்கே வச்சுருக்கிறான், கண்களை மூடுறதுக்கு இமைகளை அல்லாஹ் கொடுத்துருக்குறான், பேசாமல் இருக்கிறதுக்கு அல்லாஹ் தஆலா வந்து வாயை கொடுத்துருக்குறான், பற்களை இடையில வச்சுருக்கிறான், அல்லாஹ் வந்து மூடி வச்சுருக்கிறான், காதை வந்து அல்லாஹ் திறந்தே வச்சுருக்கிறான். ஏன்னா அது ரொம்ப கஷ்டம். இது மாதிரிலாம் வந்து கேட்காம இருக்கணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டமான விஷயம். இயல்பாக அல்லாஹ் விட்டுருக்கான். ஆனால் அதை கூட அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போகிற பாதையில் ஏதாவது ஹராமான இசைகள் கேட்டால் உடனே காதை பொத்திடுவாங்க. நாமெல்லாம் அப்படி நடக்கிறதா இருந்தால் காதை பொத்திக்கிட்டே தான் போகணும், காதை திறந்தே வைக்க முடியாது, பஞ்சை வச்சுட்டு தான் நடந்தாகணும். அவ்வளோ இசைகள், அவ்வளோ ஹராமான விஷயங்கள் இன்றைக்கி ரோட்டில் கேட்டுட்ருக்குறோம். அது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆனால் அதை கூட அவங்க ஃபாலோ பண்ணாங்கன்னு சொல்ல வரேன். அதனால்தான் அவர்கள் உயர்ந்தவர்களாக இன்றைக்கு பார்க்கப்படுகிறார்கள், அல்லாஹிற்கு பொருத்தமானவர்களாக அவர்கள் வாழ்க்கை அமையப்பட்டிருந்தது என்று நாம் பார்க்கிறோம். ஒரு பேணுதல் அப்படிங்கிறது ரொம்ப உச்சகட்டமான விஷயம். ஒரு மூமினிடத்தில் அது வந்துவிட்டால் அது அல்லாஹுவிற்கு உகப்பான ஒரு வாழ்க்கையாக அது மாறிவிடும். அவரும் அந்த மனிதராக, அப்படிப்பட்ட மனிதராக மாறிடுவார். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த பேணுதலான வாழ்வை நமக்கு அமைத்து தருவானாக. ஹலால் ஹராம் விஷயத்தில் எச்சரிக்கையோடு இறையச்சத்தோடு ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹுர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.